அஷுதோஷ் சர்மாவின் கடைசி கட்ட அதிரடியால் லக்னோ அணியை ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி டெல்லி அணி த்ரில் வெற்றி பெற்றது. பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் லீக் போட்டியில் டெல்லி, லக்னோ அணிகள் மோதின. டாஸ் வென்ற டெல்லி அணி கேப்டன் அக்ஷர் பட்டேல் பந்துவீச்சை தேர்வு செய்தார். மார்க்ரம், கேப்டன் பந்த் ஏமாற்றிய போதும், மிச்சல் மார்ஷ் 72 ரன்களும், பூரன் 75 ரன்கள் விளாசினர். இவர்களுக்கு பின் வந்த மற்ற வீரர்கள் சோபிக்க தவறிய போது, டேவிட் மில்லர் கடைசி கட்டத்தில் அதிரடியாக சிக்சர்கள் விளாசி அணியை 200 ரன்களை கடக்க உதவினார். 20 ஓவரில் லக்னோ அணி 8 விக்கெட் இழப்பிற்கு 280 ரன்கள் குவித்தது. டெல்லி அணி சார்பில் ஸ்டார்க் 3, குல்தீப் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். கடின இலக்கை நோக்கி விளையாடிய டெல்லி அணிக்கு மெக்கர்க் 1, அபிஷேக் பட்டேல், ரிஷ்வி ரன்கள் மட்டும் எடுத்து ஏமாற்றினர். டுப்ளசி, அக்ஷர் பட்டேல் சற்று நம்பிக்கை அளித்தனர். கடைசி கட்டத்தில் சிக்சர் மழை பொழிந்த அஷுதோஷ் சர்மாவும் விப்ராஜ் நிகாமும் அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றனர். லக்னோ தரப்பில் ஷர்துல் தாக்கூர், சித்தார்த், திக்வேஷ் பிஷ்னோய் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். 5 சிக்சர், 4 பவுண்டரியுடன் 66 ரன்கள் விளாசிய அசுதோஷ் சர்மாவுக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது.